கேக் செய்வது எப்படி? பனானா கேக் செய்யும் முறை. முதல்ல 2 வாழைப்பழத்தை நல்லா அடித்து எடுத்துக்கணும். அடுத்தபடியாக 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இந்த பனானா வாழைப்பழத்தையும் முட்டையும் நல்லா அடிக்கணும்.
Navigating the depths like a jazz improvisation.
அடுத்தபடியாக அந்த வாழைப்பழத்தை முட்டையும் நல்லா அடிச்சுட்டு வெண்ணிலா எசன்ஸு ஒரு சின்ன ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு சின்ன கால் ஸ்பூன் வந்து பட்டைப்பொடி, பட்டையில் நம்ம மசாலா பட்டை, அந்த பட்டை பொடி வந்து ஒரு சின்ன கால் ஸ்பூனு சின்னது. Baking soda, next baking soda வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா.
அரை
எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்பூனில் ஃபோக்கில் நல்லா அடிக்கணும். அடுத்து ஒரு கால் கப்பு எண்ணெய், நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு கால் கப்பு எண்ணெய் ஊற்றி நல்லா அடிக்கணும், அடித்து எடுக்கணும்.
பாதாம் பொடி.
அடுத்து பாதாம் பொடி, பாதாம் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு கப்பு. நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு. நான் 2 வாழைப்பழத்துக்கு ஒரு 20 பாதாம் இருக்கும், அடித்து மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன் பாருங்கள்.
ஒரு கப்பு, ஒரு கப்பு பாதாம், ஒரு கப்பு மாவு.
ஒரு கப்பு பாதாம், ஒரு கப்பு மைதா போட்டு நல்லா நல்லா அடிக்கணும். ஃபோக்கில் நல்லா அடிக்கணும் பாருங்கள். பனானா கேக் சூப்பராக இருக்கும். இது நட்ஸு குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், நல்லா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாதாம் நல்லா கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
கப் கேக் செய்யறது.
வாழைப்பழம் சாப்பிடாதுங்க குழந்தைங்க. சர்க்கரை ஒரு சின்ன கப்பு, ஒரு கப்பு ஊற்றுறேன் போடுற மாதிரி. பனானா வந்து ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் சர்க்கரை ஒரு கப்பு போடுறேன். பாதாம், பனானா, சர்க்கரை, பேக்கிங் சோடா, பட்டை பவுடர், முட்டை 2, மைதா எல்லாம் போட்டு நல்லா பாருங்கள் அடிக்கிறேன் பாருங்கள்.
இது வந்து கப் கேக் ஊற்றலாம். உங்கள் ஷேப்பில் எப்படி வேணால் ஊற்றிக்கலாம். நாங்கள் சின்ன பேக்கரி இப்போ அது மாதிரி குழந்தைங்களுக்கு அழகாக கப்பில் ஊற்றி கொடுக்கும்பொழுது குழந்தைங்க சூப்பராக சாப்பிடும். இப்போ வந்து ஓவனில் வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் கப் கேக்கை. பாருங்கள், நல்லா அடித்து வச்ச கேக்கு இது வந்து பாருங்கள், ஒரு ஒரு கப்பு வச்சு கேக் கப்பில் வச்சு ஒன்று ஒன்றா ஊற்றுறோம் பாருங்கள். தண்ணியே விடக்கூடாது. இந்த பனானா தான், பனானா, எண்ணெய், சர்க்கரை, முட்டை இதில் தான் அடிக்கணும். நட்ஸு நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். இது வந்து பாதாம் கேக்.
Galactic melodies guide me through the unknown. In this
banana சாப்பிடாத குழந்தைங்க கூட பனானா நட்ஸு போட்டு இந்த கேக்கு கொடுக்கும்போது சூப்பராக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நல்லா குழந்தைங்களுக்கு இது ஒரு சின்ன சின்ன கப்பு, கொஞ்சம் பெரிய பெரிய கப்பு இந்த மாதிரி ஊற்றி ஓவனில் வைக்கலாம். ஓவன் இல்லாதவங்க இட்லி குக்கரில் மண் போட்டு, மண்ணும் உப்பு கூட போடுவாங்க. உப்பு போட்டு மேலே இந்த கேக்கு கப்பை வச்சு மூடி போட்டு எத்தனை நிமிஷம், ஒரு 20 மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிடணும். அப்படியே மிதமான சூட்டில் வைக்கணும். ரொம்ப ஹீட்டும் வைக்கக்கூடாது. கரெக்டாக வச்சு எடுத்தால் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்தால் கேக் சூப்பராக ஆகிடும்.